தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாட்டி.
உட்காருங்க.
பாட்டி உட்காந்து நான் வந்துடுறேன்.
உட்காந்துருக்கேன். நல்லா பார்த்துக்கோமா.
ம் சரி.
ம் எல்லாம் செஞ்சு கொடு. நல்லா சிறுகீரை அரைக்கீரைன்னா ரொம்ப பிடிக்கும் உனக்கு.
சரி இருங்க வந்துடுறேன். ஏங்க ஒரு நிமிஷம். என்னங்க நினச்சிருக்காங்க உங்க பாட்டி? கறி எடுத்து கொடு, கீரவை அதுவே இதுவேன்றாங்க. நான் நேரத்துக்கு கரெக்டாக திங்கிறீங்கல்ல? உங்க பாட்டியை டீயை குடிச்சிட்டு கிளம்ப சொல்லுங்க. சும்மா பேரன் பாட்டி பாசத்துல ஆடிட்டு இருக்காதீங்க.
ஏய் இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க? சின்ன வயசுல இருந்து எனக்கு அப்பா அம்மா இருந்தாலும் பாட்டி தான் நான் வளர்த்தது. ஏதோ என் மேல இருக்கிற பாசத்தினால உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாங்க தானே. இங்க பாரு, அமைதியா இருக்க போற வரைக்கும். பாட்டி
காஃபி எனக்கு வேண்டாம்ப்பா, ஒரு மாதிரியாக இருக்குது. நான் ஊருக்கு கிளம்புறேன்.
ஏன் பாட்டி இப்பதானே வந்த?
நான் தான் ஒரு பக்கம் வந்தேன், சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், பார்த்துட்டேன், கிளம்புறேன். குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டுட்டாம்மா.
இருங்க வரேன்.
அங்கே போடாதப்பா, சந்தோஷமா இருங்க. போயிட்டு வரட்டுமா?